அண்ணா வணக்கம். வணக்கம்.
அண்ணா, தங்கள் பெயர் என்ன?
அண்ணா என் பேர் பாண்டியன்.
அண்ணா, நம்ம பண்ணை எங்க அமைஞ்சிருக்கு?
அண்ணா நம்ம பண்ணை அமைஞ்சிருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகில் கரிசல் குளம்.
ம் ம் கரிசல் குளம்.
கரிசல் குளம்.
சரி, நம்முடைய என்ன விதமான ஆடுகள் இருக்குண்ணே?
அண்ணா நம்மகிட்ட எடுத்துக்கிட்டீங்கன்னா கொடியாடுண்ணே.
ம் ம் ம்
கொடியாடுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா புள்ளப்போரு, புளியம்போரு, கரும்போரு எல்லா கலர்லையும் நம்மகிட்ட ஆடு இருக்குண்ணே.
எல்லா கலர்லயும் ஆடு இருக்கு.
எல்லா கலர்லையும் ஆடு இருக்கு.
ஓகேண்ணே.
அதே மாதிரி ஆடுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சென ஆடு இருக்கு, 2 முறி ஆடு இருக்கு, தலையத்துல ஒரு முறி ஆடு இருக்கு, கிடா குட்டிகள் இருக்கு, பொம்மரிகள் எல்லாமே இருக்கு.
ம் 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 எல்லா விதமான குட்டிகள் இருக்கு.
எல்லா விதமான குட்டிகளும் இருக்கு.
பல்லுலாம் எப்படிண்ணே?
என்னன்னா ஏன்னா பல்லு கூட பார்த்தீங்கன்னா 2000 3000 தான்.
பல்லு
அதாவது
2000 2 பல்லு, 4 பல்லு, 6 பல்லு.
ஆமா, 4 பல்லு 6 பல்லு கடை முளப்பும் இருக்கு.
இப்படி இருக்குண்ணே.
ஆமா
சரிண்ணா, 2 பல்லு எப்போ ஆடு போடும்ண்ணே?
ஆனா 2 பல்லுங்கிறது ஒரு வயசுன்னு.
ஒரு வயசு. 4 பல்லுங்கிறது 3 மாசம்.
ஒரு வயசு 2 4 பல்லு அதுல இருந்து 3 மாசம். ஆமா.
அடுத்துல 6 பல்லுங்கிறது லேட்டா தான் போடும்ண்ணே.
6 பல்லுங்கிறது கொஞ்சம் லேட்டாக தான் போடும். ஆமா, ஒரு 6 மாசம் இல்லை ஒரு வருஷம் கழிச்சு தான் போடும். ஒன்றரை தான் போடும்.
அப்படிதான் பல்லு சேரும்.
ஆமா, கிடாய்க்கெல்லாம் 1.5 வருஷம் ஆகும்.
1.5 வருஷம் ஆகும்.
ஆமா
சரி, ஓகே ஓகே ஓகே. எல்லாம் என்னென்ன கலர்லாம் நம்மகிட்ட இருக்குண்ணே?
ஆனா நம்மகிட்ட இப்ப ஆனா கொடியாட்டுல கலர்னு பாத்தீங்கன்னா எல்லா கலரும் உண்டுண்ணே.
கொடியாடுனானே என்னென்ன கலர் உண்டுண்ணே அதை சொல்லுங்கண்ணே. ம்
செவலையும் கொடிஆடு தான் வரும், கருப்பும் கொடிஆடு தான் வரும்.
ம் ஓகே ஓகே ஓகேண்ணே.
ஏன்னா கருப்புல வந்து பெரும்பாலும் வராது. கருப்பு வந்து நாட்டாடு தான் அதிகமாக வரும்.
ம்
இதுல வந்து பாத்தீங்கன்னா மெயின் கலர் எடுத்தீங்கன்னா புளியம்போரு, புள்ளப்போரு, கரும்போரு, இதுதான் மெயின் கலரு.
ம் கரும்போரு Main colour.
அது மாதிரி இந்த அன்னைக்கு பாருங்க, அந்த இதெல்லாம் சந்தன போரு.
சந்தன போருண்ணே.
ஆமா, இதெல்லாம் சந்தன போரு.
சந்தன போரு 6 மாச குட்டிகள்.
இதெல்லாம் 6 மாசம் குட்டியே. ஆமா, கிடா வெட்டக்கூடிய ஸ்டேஜ்.
ஓகே.
6 மாசத்துல வெட்டினா அடுத்த 6 மாசம் 2 பல்ல ஈனும்.
வேற வேற. ம் ஓ, 2 பல்லு ஈனும்.
ஆமா, 2 பல்ல குட்டி போடும்.
ஓகே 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 ஓகேண்ணே. சரி. ஓ ஆ ம் செனக்குறால் தான்,
அது மாதிரி இந்த குரல் இன்னும் பல்லே போடலை. இது சின்ன குரல் தான். ஆமா, 7 மாச குரல் தான், இன்னும் பல்லே போடல.
பல்லே போடலை.
பல்லே போடல, நல்லா மெயின் குரல்.
சரிங்கண்ணா, இப்போ எந்த ஏரியாலாம் ஆடு கொடுத்துட்டு இருக்கீங்கண்ணே?
ஆனா ஆடு நம்ம ஆடு நிறுத்திக்கிட்டா தமிழ்நாடு முழுக்க விட்டுட்டு தான் இருக்கும்ண்ணே.
தமிழ்நாடு ஃபுல்லாக குடிக்கீங்க.
ஆமா ஆமா.
எந்த ஏரியால அதிகமாக வாங்குறாங்கண்ணே?
ஆனா அதிகமா நமக்கு வாங்குற ஏரியான்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் ஏரியாண்ணே.
தஞ்சாவூர்ண்ணே.
ஆமா, தஞ்சாவூர்.
தஞ்சாவூர் தான் நல்லா செட் ஆகுதாண்ணே?
தஞ்சாவூர் நல்லா செட் ஆகுதுங்க.
ஓ, அதிகமாக கொடுத்துட்டு இருக்கீங்க.
தஞ்சாவூர் முழுக்க அதிகமாக கொடுத்துருக்கேன். ஆமா, பட்டுக்கோட்டை, புதுக்கோட்டை அதிகமாக கொடுத்த ஏரியா அந்த ஏரியா.
ஆ எல்லா கிலோமீட்டர் தாங்குதானே?
ஏன்னா அதெல்லாம் எல்லா கிலோமீட்டர்லாம் தாண்டாதுண்ணே.
ஆ ஆ
அதாவதுண்ணே நம்ம கொடுக்குற குட்டியில இங்கேயே நம்ம தெராமிசின் ஊசியை போட்டு செஞ்சு கொடுத்தோம்னா கிளீனாக இருக்கு.
ம் ஆ
பிபிஆர்லாம் போட்டு கொடுத்தோம்னா, இல்லை அவங்க போய் பிபிஆர் போடுற மாதிரி தாங்க மாட்டேங்குது.
Okay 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 okay.
நம்ம ஏற்கனவே 3 மாதம் மழைக்கு கொடுக்க மாட்டோம்ண்ணே. மழை நேரம் எப்பவுமே நோய் அதிகமாக இருக்கிறதுனால அந்த நேரம் நம்ம படிச்சிருவோம்.
மழை கொடுக்கலாண்ணே. ம் ஓகேண்ணே.
இப்போ ஒரு 3 வாரமாக தான் யாருமே ஆரம்பிச்சிருக்கேன்.
அதுக்கு முன்னால வேணாம்னு சொல்லி விட்டுட்டீங்களோ?
பெரும்பாலும் யார் போனுமே எடுக்கல.
ம் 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 ம்
யார் போனும் வியாபாரம் கொடுக்கூடாதுன்றதுக்காக சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டாங்க மழை நேரம்ன்ட்டு யார் போனுமே எடுக்கல.
ஓகேண்ணே. யாரும் ஃபோனுமே எடுக்கல.
ஆமாம், இப்போ 3 வாரமாக தான் என் போர்டு எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதுவும் இல்லாமல் இப்போ 2 வாரமாக வீடு ஃபங்க்ஷனு, அது எல்லாம் தெரியும்.
ஓ, 3 வாரமா. ம் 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 கொஞ்சம் வேலையா இருக்கீங்க.
அக்கா வீடு பால் காய்ச்சா கட்டி அங்கிட்டு அலைஞ்சாச்சு.
ஆ ஓகே ஓகே, ஃப்ரீ ஆகும்.
நாளையிலேருந்து தான் ஃப்ரீ ஆகும். ஆமாம்.
சரி, ஓகேண்ணே. இப்போ ஆடுகளுக்கு இது ஃபுல்லா காட்டு மேய்ச்சலா இல்லை வந்து பண்ணை முறை வளர்த்தல உள்ளதானே?
ஆனால் நம்ம வந்து பெரும்பாலும் காட்டு மேய்ச்சல் தான்.
ம்
காலைல வீடியோ எடுக்கிறதுக்காகத்தான் நம்ம இந்த தீவனத்தை போட்டு வீடியோ எடுக்கோம்.
ம் ஓகேண்ணே.
மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாமே மேய்ச்சல் போயிடும்.
மேய்ச்சல் போயிடும்ண்ணே.
ஆமாம், பெரும்பாலும் எல்லாத்துக்குமே தெரியும்ண்ணே.
சரி. ம்
ஏன்னா என்னிடம் வீடியோ காலில் வர ஆளுக்கு கூட மேய்ச்சல காட்டுறோம் இல்லை.
மேய்ச்சல் காட்டு தான் செய்தீங்கண்ணே?
ஆமா, வீடியோ காலில் பெரும்பாலும் 4 மணிக்கு மேலே வீடியோ காலில் வாங்கினேன்ருவேன்.
ஓ ஓகேண்ணே. ஓகே, வீடியோல காட்டிடுவீங்க.
வீடியோ காலில் காட்டிடுவேன். பெரும்பாலும் பழைய வீடியோ அனுப்பவே மாட்டோம்னு.
ம்
யாரு கேட்டாலும் எனக்கு 1000 பழைய வீடியோவாவது போட்டு விடுங்க சாம்பிளுக்கு பார்க்கமாங்க.
ம் ம்
நான் சொல்லியே வச்சுக்கிட மாட்டேன். வேணுமா வீடியோ காலில் வாங்க பாருங்க.
ம்
நீங்க பார்த்ததுக்கப்புறம் அந்த குட்டி நான் வீடியோ எடுத்து அனுப்புறேன்.
சரிங்கண்ணே.
பழைய குட்டி வீடியோ அனுப்ப மாட்டேன்ருவேன்.
ஓகேண்ணே. இப்போ கொடி ஆடுனா ரொம்ப பெருசா வளரும், ரொம்ப சிறப்பு, மத்த ஆடை விட நல்லா இருக்கும்னு சொல்றாங்க. அப்படி என்ன நிலையில சிறப்பு இருக்குண்ணே?
ஆமா. ஆனா சிறப்புன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த ஆட்டுல வந்து கலர் இருக்குண்ணே. அதே மாதிரி மரம் செடி குட்டியில அது அசால்ட்டா காலத்துக்கு போட்டு மேயும்னு.
நல்லா இருக்கணும்ண்ணே.
வெயிட் நல்லா ஏறும். பார்க்கறதுக்கு தான் எலும்பு மாதிரி இருக்கும். வெயிட் அதிகமா இருக்கும்.
வெயிட் அதிகமா இருக்கணும்.
வெயிட் அதிகமா இருக்கும்.
கறி வந்து இறுவி இருக்கும்.
கறியும் நல்லா இறுகி இருக்கும்.
ஓகேண்ணே.
அதனால இந்த கொடியாடை வந்து எல்லாரும் விரும்புறாங்க.
எல்லா சைடும் விரும்புறாங்க, எல்லாரும் வாங்கிட்டு போறாங்கண்ணே.
ஆமா, அதெல்லாம் எல்லாரும் வாங்கிட்டு போறாங்க. இப்ப வேற ஒண்ணும் இல்லை. இந்த வாரம் சனிக்கிழமை எங்க கழுகுமலைக்கு 100 ரூபாய் கொடுத்துருக்கேன்.
100 ரூபாய் கொடுத்துருக்கீங்கண்ணே.
106 ரூபாய்க்கு மொத்த கணக்கு.
ஓ, மொத்த கணக்கு ஒரே பண்ணைங்கண்ணே.
ஒரே பண்ணைக்கு 106 ரூபாய் கொடுத்துருக்கேன்.
ஃபுல்லா ஆடா இல்லை எப்படிண்ணே?
ஆனா குறாலுண்ணே ஃபுல்லா 6 மாச குறாலுங்க.
ஃபுல்லா குறால் தான். ம் ம் ம்
6 மாச குறாலில் வந்து 100 கொடுத்துருக்கோம்ண்ணே.
சரிங்கண்ணே.
6 மாச குறால் 100 கொடுத்துருக்கேன்.
ம்.
கிடாயில வந்து 6 கொடுத்துருக்கேன்.
6 கிடா கொடுத்துருக்கீங்க.
ஆமா, 6 கிடாயில ஒரு கிடாய் மட்டும் 2 பல் கிடாயி, மற்றதெல்லாம் தரமான குட்டி.
மீதி எல்லாம் தரமான குட்டிகள் தான்.
7 மாசம் 8 மாசம் குட்டி.
7 மாச குட்டிகள் தான் கொடுத்துருக்கீங்க.
ஆமா,
அவங்க பண்ண வைக்கிறாங்க என்னண்ணே?
நான் பண்ண புதுசாக வச்சிருக்காங்க.
சரி ஓகேண்ணே.
இத்தனைக்கும் நம்ம லோக்கல்ல உள்ள ஆளு கோவில்பட்டி ஆள் தான் அங்கே வச்சிருக்காங்க.
கோயில்பட்டியெல்லாம் அங்கே பண்ண வச்சிருக்காங்களோ? ஓகே ஓகே. நல்லா கொடிஆடு தான் எல்லாரும் விரும்பி வாங்குறாங்க, எல்லாம் நல்லா இருக்கு.
ஆமா ஆமா. ம்.
ஆனா ஹைட்டும் 7 அடி உயரம் வளருதுன்னா கொடிஆடு தான் வளரும்ண்ணே.
ஹைட் நல்லா ஹைட் வளரும்னே. அந்த 3 மாதிரி 4 மாதிரி போட்டுருந்தேன்.
ம்.
அதுல 1 2 1 போல வளர கட்டையாயிரும்.
ஓ, கட்டையாயிரும், உயரம் தான் வரும்.
மற்றபடி எல்லாம் உயர்ந்தா வரும்.
அந்த 2 குட்டி ஆடுகள்லாம் நல்லா பால் செட்டா இருக்குமோண்ணே? அண்ணே.
ஆனா பால் சரம் மெயினா ஆடுகளுக்கு வந்து எல்லாமே இருக்கத்தான் செய்யும்.
ம்
அந்த பால் சரம் இல்லாத காரணம் என்னன்னா, ஒரு ஈத்துக்கு நம்ம பிபிஆர் போட்டுருக்கோம்.
ம். பிபிஆர் போட்டிருந்தீங்க.
பிபிஆர் போட்டுட்டா அந்த ஒரு ஈத்து குட்டி வளர்க்காதுண்ணே, குட்டி வந்து நலுங்கிரும்.
ஆ ஆ ஓகே. ஆ.
ஆனா இதே நம்ம பிபிஆர் போடாத ஆடெல்லாம் பாருங்க, மடு கிண்ணுன்னு இருக்கும், மடு நல்லா இருக்கும்.
ம். என்னன்னு இருக்குண்ணே.
ஏன்னா பிபிஆர் கண்டிப்பா போடணும்.
ஆனா பிபிஆர் வந்தா பெரிய பிரச்சனை ஆயிரும்ல? ஆ ஆ.
பிபிஆர் போட்டோம்னானே நல்ல கிருமியும் கொன்றும், கெட்ட கிருமியும் கொன்றும். அது புதுசா கிருமி உண்டாகி அது வளரும் போது ஆட்டோமேட்டிக்கா அடுத்தது சரியாகும்.
சரியா வந்துடும்.
ஆமா ஆமா.
சரி, இப்போ நீங்க ஆடு வாங்குறீங்கண்ணே, என்னெல்லாம் பார்த்து ஆடு வாங்குவீங்க?
ஆனா ஆடுன்னு பாத்தீங்கன்னா முதல்ல சுழியை பார்க்கணும்.
ஆ. சுழி பார்க்கணும்.
சுழிங்கிறது வால் இந்த இடத்துல இருக்கும்.
ஓ, இந்த இடத்துல இருக்குண்ணா சுழி.
ஆமா, சுழி இந்த இடத்துல இருக்கும்.
ஓகே. ஆ.
அதே மாதிரி மடுவை வந்து 2 காம்பையும் பீச்சு பார்க்கணும்.
ம். பீச்சு பார்க்கணும்.
2 காம்பையும் பீச்சு பார்க்கணும்.
ம்.
மடுவுல வந்து 2 பக்கமும் அமைக்க பார்க்கணும்.
அமுக்கி பார்க்கணுமோ?
ஒரு பக்கம் மட்டும் பார்க்கக்கூடாது.
எதனால அமுக்கி பார்க்கணும்னு சொல்றீங்க?
ஏன்னா கல் மடுவா இருக்கும்.
ஆ ஆ.
மடுவை வந்து சோட மடுவா இருக்கும். அது அந்த மடுவை பார்த்தீங்கன்னா கல் மாதிரி இருக்கும்.
ம்.
அப்படி இருக்கிறதுல வந்து பால் வராது, மொத்த காம்பு சோடையா போயிடும்.
பல்லு போல இருக்கும். ம் ம் ம். ஓகேண்ணே.
அதனால 2 காம்பையும் பீச்சு பார்க்கணும்.
ம்
2 சைடும் அமைக்கி பார்க்கணும்.
ம்.
வால் சுழிய பார்க்கணும்.
ஓகேண்ணே.
அந்த மாதிரி பார்த்து தான் நம்ம ஆடு எடுக்கணும். அது மாதிரி பல்லு வந்து
இதெல்லாம் பார்த்து தான் நம்ம ஆடே வாங்கணும்.
கண்டிப்பா பார்க்கணும்.
ம் ம்
ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் பாலை கெட்ட போட்டு கொண்டு வந்துருவாங்க.
ம்.
அதை எல்லாத்தையுமே பீச்சு பார்க்கணும். ஏன்னா ஒவ்வொரு ஆடு காம்பை தொடக்கூடாது.
ஓகே ஓகே. ம்.
அந்த மாதிரி பிரச்சனை இருக்கா என்னன்னு காம்பில் 2 காம்பையும் பீச்சு பார்த்து சுழி பார்த்து தான் வாங்கணும்.
பிச்சு பார்த்து சுழி பார்த்து மேய்க்கிறது நல்லா இருக்கா?
அதே மாதிரி குரல் ஆட்டில் வந்து ஏமாற்ற முடியாது.
ஆ.
சுழியிலே நம்ம பார்த்துக்கலாம், மடுவை பார்த்துக்கலாம்.
ம். ஆ. மணி வாங்குவீங்க?
ஆனால் கிடாயின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல புளியம்பூர் கலரு ஆட்டுக்குன்னு ஏற்றது புளியம்பூர் கலரு.
ஆ. ஆ. புளியம்பூர் தான் நல்லா இருக்கும்.
புளியம்பூர் தான் மெயின்.
ஆ.
அப்படி இல்லைன்னா புள்ளப்பூர்.
பிள்ளை போர்.
ஆமா, புள்ளப்பூர் சந்தனப்பூர் இந்த கரும்போரை தவிர்த்து.
போர். ஆ சரி.
ஏன்னா கரும்போரை போட்டோம்னானே குட்டி வந்து வெள்ளை மராப்பு விழுந்துரும்.
ஆ.
வெள்ளை மராப்பு விழுந்துட்டா வாங்க மாட்டாங்க.
ம் ம் ஓகேண்ணே.
அதே மாதிரி கருப்புல இறங்கிரும்.
ஓகே ஓகே.
கருப்புல பொட்டை குட்டிக்கு வெளிச்சம் கிடையாது.
ம்.
கருப்பு குட்டி தங்கம்.
ம்.
சுத்த கருப்பா இறங்கிட்டுனா சொன்ன ரேட்டுக்கு வாங்குறாங்க.
ஆ. சொன்ன ரேட்டு வாங்குறேன்.
ஆமா, அதனால நம்மகிட்ட வந்து கருப்பு குட்டியில பெரும்பாலும் இருக்காது.
ஆ ஓகே ஓகே. ம். ஃபுல்லா புளியம்பூர் தான் அந்த மாதிரி தான் வச்சிருக்கீங்க.
ஃபுல்லா புளியம்போரு, புள்ளப்போரு, கரும்போரு.
ம்.
அதே மாதிரிண்ணே புளியம்போர் ஆட்டுக்கு புளியம்போர் கிடாய் போடக்கூடாதுங்க.
ம் ம் ம்.
அதுக்கு வந்து புள்ளப்போர் கிடாய் தான் போடணும். இந்த மாதிரி புளியம்போர் ஆட்டு புளியம்போர் கிடாய் போடணும், அது மாதிரி செவலையா இறங்கும்.
ஃபுல்லா செவலை ஆயிரும்ண்ணே.
அந்த இறங்கிறதுல அந்த மாதிரி இறங்கிடும்.
அந்த மாதிரி ஆயிருது.
ஆமா, அதெல்லாம் நம்ம பார்க்கணும், நான் பார்த்து வாங்கணும்.
பார்த்து வாங்கணும். ஆ சரிங்கண்ணா. இதுல வந்து என்னெல்லாம் இது கால் கணம் வால்லாம் பார்க்கணுமா?
ஆமாண்ணே, கால் கணம் பார்க்கணும், வால் சன்னம் என்ன வால் சன்னத்தை பார்க்கணும்.
காலை வந்து நல்ல பெரிய சைஸா இருக்கணும்.
காலை எப்படி இருக்கு பார்த்தீங்களா கிடாய்க்கு? அது மாதிரி காலடி கம்பு ஜம்முன்னு இருக்கணும்.
கன் மாதிரி இருக்குண்ணே. ஆ.
அது மாதிரி ஒச்சம்னு இருக்கக்கூடாதுண்ணே.
ஆ.
ஒச்சம்னு இல்லாமல் இருந்ததுன்னா அந்த புள்ள மெடிக்கலாம் வித்துக்கலாம்.
ம் ம் ம்.
ஆட்டை பற்றி பிரச்சனை இல்லை, கிடாயை பொறுத்தளவு ஒச்சம் இருக்கக்கூடாது.
ம். ம். சரி.
ஒச்சம் இருந்ததுன்னா அதை வந்து நம்ம ரிட்டர்ன் வைக்கிறதுக்கு கொஞ்சம் குறைச்சி கேட்பான். கரெக்ட்.
கொஞ்சம் குறைச்சி கேட்பாங்க. குட்டி நமக்கு வந்து குறைவுள்ள குட்டியா பிறந்துரும்.
ஆமாம்
அது வேற பிரச்சனைகள் இருக்கு.
ஆமாம், குறைவுள்ள குட்டி பிறக்குது. அந்த மூலிகை குட்டி போட்டால் தான். அந்த மூலிகை கிடாய் போடவே கூடாது ஆட்டுக்கு.
ம் ம். போடக்கூடாது அண்ணே.
ஆட்டு போடவே கூடாது.
ஆனா சும்மா வீட்டுல ஒரு ஆடு இருக்கு.
வீட்டுக்கு ஒரு ஆடு வச்சுக்கலாம்.
ஆ வச்சுக்கலாம்.
ஆமாம், கிடாய் போடக்கூடாது.
கிடாய் போடக்கூடாது.
கிடாய் போட்டால் அந்த கிடாய் கோயிலுக்கு வாங்க மாட்டாங்க.
ஆ.
நல்லது பொழுதுக்கு விற்க முடியாது.
Okay okay
அதனால மூலி குட்டி வந்து விசேஷமான குட்டி கிடையாது.
ஓகேண்ணே.
அதை வந்து எல்லாரும் விரும்ப மாட்டாங்க. அதாவது 100 ஆடு வச்சிருக்கிறவங்க ஒரு ஆடு வச்சுக்கலாம், ஒரு கந்திஷ்டி மாதிரி.
அதனால நேக்கா தான் மாதிரி ஒரு ஆடை வச்சுக்கலாம். ஒரு கந்துச்சு மாதிரி வச்சுக்கலாம்.
ஆமாம், வச்சுக்கலாம், அவ்வளோதான்.
ஓகே ஓகே ஓகேண்ணே. சரிண்ணா, இப்போ நம்மகிட்ட வந்து என்ன குட்டிகள் விற்பனைக்கு இருக்கு அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆனால் இப்போ நம்மகிட்ட குட்டிகள்னு பார்த்தீங்கன்னா கிடா குட்டிகளில் வந்து ஒரு 40 இருக்குண்ணே.
ம். ம் சரிங்கண்ணே.
பொட்டை குட்டிகளில் 30 இருக்கு இப்போதைக்கு விற்பனைக்கு.
ம். ஓகேண்ணே.
அது போக ஆடு தாய் ஆடு இருக்கு, 2 குட்டி ஆடு இருக்கு, நிறைய செனை.
ம். ம்.
இந்த ஆடெல்லாம் பாருங்க, கொம்பு முந்தானெல்லாம் உருவி விட்டுருக்கேன்.
ம் ம். ஓகேண்ணே.
ஏன்னா கொம்பு வந்து கொஞ்சம் சாச்சி இருந்துச்சு, கொம்பு உருவி விட்டுற மாதிரி உருவி விட்டுட்டேன்.
ம் ம். ஓகேண்ணே.
இது மறு வைக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஓ நரசனை.
ஆமாம், நிறைய செனை.
ஆ.
இன்னும் மிஞ்சி போனால் 20 நாள் வேணும்னு.
20 நாள் குட்டி போடும்.
ஆமாம், இப்போ தான் பை வைக்க ஆரம்பிக்கி.
காம்பு வந்து நல்ல மாடு மடி காம்பு மாட்டு காம்பு மாதிரி இருக்குண்ணே.
ஆமாம், இப்போ தான் பை வைக்க ஆரம்பிக்கி.
Okay okay okay.
அது மாதிரி காம்படி வந்து நல்லா நீளமான காம்பாக இருக்கும்ண்ணே.
ம்.
இந்த ஆடுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காம்பு நல்ல நீளமாக இருக்கும்.
புளியம் போடுறேண்ணே.
ஆ, புளியம்போரு
பெரும்பாலும் காம்பு நீளமாக தான் வாங்கி குடிக்கணும். என்ன காரணம்ண்ணே?
காம்பு நீளம்னா பால் நல்லா இருக்கும்ண்ணே.
பால் நல்லா இருக்கும்ண்ணே.
பால் நல்லா இருக்கும்.
ம்.
அதுவும் முட்டை காம்புலையும் பால் அதிகமாக இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
முட்டை காம்பாடும் நல்லா இருக்கும்.
ம் ம். ஓகே.
நம்ம பெரும்பாலும் வாங்கி கொடுத்ததுக்கு காம்படியெல்லாம் பார்த்து தான் வாங்கி கொடுப்பேன்.
பார்த்து தான் வாங்கி கொடுங்க.
அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஈத்துல வந்து பால் சார் எப்படி இருக்கு எதுன்னு தெரியாது.
ம் ம்.
அதனால தான் நம்ம வாங்கி கொடுக்குறது பார்த்தீங்கன்னா 2000 3000 தான் அதிகமாக வாங்கி கொடுப்போம்.
வாங்கி கொடுக்குறீங்க.
ஆமாம்
ஓகே. கண்ணி இந்த மாதிரிலாம் வாங்கி கொடுக்குறீங்கண்ணே?
ஆமாம், கன்னியாடு எது கேட்டாலும் வாங்கி கொடுப்பேன். கன்னி இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருக்கு 30 செம்பரி குட்டி போகுது.
ம். ம் ம் ம்.
வெள்ளிக்கிழமை அனுப்ப போகிறேன்.
ஓ, வெள்ளிக்கிழமை பண்ண போறீங்க.
ஆமாம், வெள்ளிக்கிழமை அனுப்ப போகிறேன். இந்த வெங்கடாசலத்தில் வாங்கி போட்டிருக்கேன், குப்பநாத்துலேயும் வாங்கி போட்டிருக்கேன்.
ஓகேண்ணே. ம்.
வெள்ளிக்கிழமை செம்பரி போகுது. ஆமாம், செம்பரி ஃபுல்லாக அப்படியே வார்த்தை விட்டேன்.
செம்பரி கொடுத்து விடுங்க.
போன வீடியோ போட்டிருந்தோம்ல, அங்கே தான் கிடக்கு நம்ம செம்பரி ஃபுல்லாகவே.
ம் ம். செம்பரி பழம் அங்கே தான் வச்சிருக்கீங்க.
ஆமாம், ஏன்னா செம்பரிக்கு இருக்கு ஒத்து வரலண்ணே.
ஓகே ஓகே ஓகே.
குட்டியில் செம்பரி கிடையாது, குட்டியில் அடிக்கின்ட்டு.
முட்டுதுண்ணே.
ஆமாம், அதனால் அங்கே போட்டாச்சு.
ம். சரிங்கண்ணே.
இந்த வாரம் ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா நம்ம தஞ்சாவூருக்கு இருக்கு, புதுக்கோட்டை இருக்கு.
ம். ஓகேண்ணே.
அது போக பார்த்தீங்கன்னா நம்ம தூத்துக்குடிக்கு 150 ரூபாய் கொடுக்க முடியும்.
சரிண்ணே, இப்போ அவ்வளவு தூரம் ஆடு கொண்டு போறீங்க, இழப்பு இந்த மாதிரி இருக்காதா? எப்படி எப்படி கொண்டு போவீங்க? அதை
ஆனால் இழப்பீடு வர்றதுக்குன்னு நம்ம ஆடுல நம்ம பகலில் அனுப்ப மாட்டோம்ல, அந்த வெயிலுக்காக தான் பகலில் அனுப்ப மாட்டோம்.
இழப்புனா இந்த வெயில் தாங்காம அந்த மாதிரி கேட்கறேன். பகல் அனுப்ப மாட்டீங்களா? ஆ,
சாயந்தரம் 7-8 மணிக்கு தான் அனுப்புவோம்.
8 மணிக்கு தான் அப்படிதான் கொண்டு போவீங்கண்ணே.
ஆமாம், அதிகாலையில் போய் அவங்களுக்கு இறக்கணும். ஆமாம், எப்பவுமே அதிகாலையில் தான் இருக்கும்.
நல்லா தார்பாய் போட்டு தான் கொண்டு போவீங்களோ?
தார்ப்பாயெல்லாம் கட்டி நீட்டாக போகும்.
ம்.
அதாவது வெயில் இருக்க காலம்னா தார்ப்பாய் கட்ட மாட்டோம், ஏன்னா வெக்க உள்ள ஆடின்னு தார்ப்பாய் கட்ட மாட்டோம்.
ஆ,
மற்ற நேரத்தில் கூலிங் டயத்தில் தார்ப்பாய் கட்டிடுவோம்.
தார்பாய் கட்டி தான் நீ கூட உள்ள ஆள் அனுப்புவீங்களா?
கட்டினாலும் கூட ஒரு ஆள் அனுப்பிடுவோம்.
நீங்க போவீங்கண்ணே?
ஆமாம், நான் முடிஞ்ச அளவு ஆள் போகும், இல்லைன்னா நான் போயிடுவேன்.
சரிங்கண்ணே.
ஏன்னா நம்ம போகலன்னு வச்சுக்கோங்களேன், குட்டி பின்னாடி ஒன்றுக்கு ஒன்று அமைக்கிறோம்னே.
ம். ம் ம்.
இதுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று அமைக்கிட்டே செஞ்சுட்டேன்னு அந்த விவரம் தெரியாது.
சரி சரி.
ஆடுகளுக்கு என்ன தெரியும்? அதை வந்து நம்ம தான் பார்க்கணும்.
ஆமாம் ஆமாம். ஓகே ஓகேண்ணே.
இதுக்கு வந்து வண்டியில் ஏற்றணும்னு என்ன பண்ணால் மிரளும்.
ம்.
பதட்டத்தில் பயத்தில் போய் என்ன செய்யணும்னா ஒன்றுக்கு மேலே ஒன்று விழுந்துடும்.
ஓகேண்ணே.
விழும்போது கீழே உள்ள குட்டி என்ன செஞ்சு ஒன்று இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓ ஓ
அப்படின்னா ரொம்ப மூச்சு நல்லாகி அவங்ககிட்ட போய் இழப்பீடாயிரும்.
ஓ ஓகே.
அதனால நம்ம ஆளோட தான் அனுப்புவோம், ஆளோட தான் அனுப்புவோம்.
ஆளோட அனுப்பிய. சரி, இப்போ ஆடு வளர்க்குறோம்னா அடர் தீவனம் எவ்வளவு வைக்கணும், அதை பத்தி சொல்லுங்கண்ணே. ஏன்னா அதுல நிறைய பிரச்சனை வருது.
ஆனால் அடர் தீவனம்னு வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல் ஸ்டார்டிங்கில் 50 கிராம் தான் வச்சு பார்க்கணும்.
ம். ஓகேண்ணே.
எடுத்த எடுப்பே நம்ம அதிகமாக கூட்டக்கூடாது.
ம்.
அந்த 50 கிராம் வச்சு பார்த்து என்றைக்குமே எந்த அடர் தீவனம் கொடுத்தாலுமே மறுநாள் காலையில் அது புழுக்கையாக போடுதா, பெருஞ்சாணியாக போடுதா, கழியுதா, இந்த மூணையும் பார்த்தாலே அவங்களுக்கு அது தெரிஞ்சிடும்.
ம். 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 தெரிஞ்சிடும்.
புழுக்கையாக போடுச்சுன்னா ஏற்றுக்கிடுச்சு தீவனம், கூட மட்டும் கூட்டிக்கலாம்.
ம். ம்.
பெருஞ்சாணியாக போடுச்சுன்னா அளவு கூடுதுன்னு அர்த்தம், அளவை கொஞ்சம் குறைச்சிக்கணும்.
ம். குறைச்சிக்கிடணும்.
இந்த இதை ஃபாலோ பண்ணாலே போதும்னே, பெரும் பிரச்சனையே வராது, இழப்பீடு வராது.
பிரச்சனை இழப்பீடு வராது.
அதே மாதிரிண்ணே ஆட்டை பொறுத்தளவு தனக்கரை திங்கிறதுக்கு வயிற்றுக்கு தின்னுட்டுன்னா அதுவே போய் படுத்துரும்.
ம். Okay okay.
அது ஆளுகளுக்கு தெரியாம என்ன செய்யறாங்கன்னா 20 குட்டி வாங்கிட்டு போனாலும் அந்த ஒரு தூக்கு குலையும் 4 கிலோ தீவனம் போடுறாங்க.
ஆ.
அதெல்லாம் நம்ம டீ காப்பி சாப்பிட்ற மாதிரி தான்.
ஓ ஓகே ஓகே. ஆ.
அந்த மாதிரி போடக்கூடாது. அது வயிற்றுக்கு போட்டால் தான் அது டக்குன்னு உண்டாகும், நமக்கும் லாபம் இருக்கும்.
ஓகேண்ணா ஓகேண்ணே.
அதை விட்டுட்டு தீவன செலவு இவ்வளோ ஆகுது அவ்வளோ ஆகுது அப்படின்னு பார்க்கலாம் தப்புன்னு.
ம்.
அது அதுக்கு தான் வயிற்றுக்கு சாப்பிடணும். நம்ம வந்து மேய்ச்சலில் மேய்ச்சி வர்றதுனால தீவன அளவு நம்ம பார்க்க மாட்டோம்.
ஓகேண்ணே.
அது வயிற்றுக்கு அங்கேயே பெருக்கி வந்துடும்.
ம்.
வந்தாலுமே நைட்டுக்கு வந்து பொட்டு எப்பவுமே நம்மகிட்ட போட்டுருவேன்.
ஓகே ஓகே.
காட்டு மேய்ச்சல் மேய்ஞ்சி வந்தாலும் இந்த தீவனத்தை போட்டுருவேன்.
ம்.
அதே மாதிரி இந்த டைம்ல காட்டில் மேய்து பார்த்தீங்களா, இந்த ஆடு வந்து உடம்பு வைக்காது.
ம். உடம்பு வைக்காதுண்ணே.
இந்த நேரத்தில் உடம்பு வைக்காது.
ஓகே.
என்ன காரணம்னா இலையில இருக்கிற புழுவெல்லாம் சேர்த்து கடிச்சிடும்.
ம் ம் ம்.
சேர்த்து கடிக்கும்போது என்ன செய்யும்னா பெருஞ்சாணியாக கழிய ஆரம்பிச்சிடும்.
அதனால நம்ம கிருமி மருந்து கொடுக்கணுமாண்ணே?
கிருமி மருந்து வந்து இப்போ கொடுக்கூடாதுண்ணே, இப்போ கிருமி மருந்து கொடுக்க வேண்டாம்.
இப்போ கொடுக்கூடாதுண்ணே? ம்.
இன்னும் ஒரு மாதம் கழிச்சு கொடுக்கலாம்.
ஒரு மாசம் கழிச்சு தான் கொடுக்கணும்.
ஆமாம், ஏன்னா இப்போ என்னத்தை கொடுத்தாலுமே கழியுது கழிய தான் செய்யும்.
இப்போதே கழிய தான் செய்யணும்ண்ணே.
இந்த பச்சைக்கு வந்து கழியும். அதெல்லாம் வெம்பா பெய்யுது வரல பனி, இந்த பனியை வந்து இலையில விட்டுருக்கும்.
ம்.
இந்த பனிக்கு இது ஆகி போய் புழு வந்து அடியில் இலையில இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே. ம்.
அதனால எப்படி சாப்பிட்டு கழித்தான் செய்யும்.
ம்.
இப்போ நீங்கள் கிருமி மருந்து கொடுத்தாலும் உங்க ஆடு வந்து உண்டாகாது.
ஓகேண்ணே.
இன்னும் ஒரு மாதம் ஆயிட்டுனா ஒண்ணுமே செய்யாது. இந்த மார்ச் மாதம் முடியணும்.
ஒண்ணுமே செய்ய மாசம் முடிஞ்சாதான்
முடிஞ்சுன்னா ஆடு தன்னால மேய்ச்சி வைக்க ஆரம்பிச்சிடும்.
ஓகே ஆடு கொடுக்கலாம்.
ஆமாம், எங்கே வேணாலும் நம்ம டெலிவரி பண்ணலாம்ண்ணே.
உங்க நம்பர் சொல்லுங்க.
99 44 82 32 70.
ஆ. ம். ம். 70.
ஆமாம்.
இது பயங்கரமா இருக்குண்ணே கிட்டானே.
ஆமாம், பயப்படும் முதல்ல மிரளுது.
ஆ சூப்பர் கிட்டாண்ணா இது.
ஆமாம், ஆடு நல்லா இருக்குங்க.
இது ஆட்டு ஜம்முன்னு இருக்குண்ணே. எத்தனை பல்லு கிட்டாண்ணா இது?
நான் 6 பல்லு ஆகுது இப்போ தான்.
6 பல்லு கிட்டா.
இப்போ தான் போட்டிருக்கு.
மாப்பிள்ளை கிட்டாக்கு அருமையா இருக்குண்ணே.
அருமையாக இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே. நல்ல கால் கணத்தோட இருக்குண்ணே.
நல்ல கால் கணும்னு கலர் நல்ல கலரு. வாழை பாருங்க, வால் நல்ல கத்தி மாதிரி இருக்கும், ஜம்முன்னு இருக்கும்.
எவ்வளவு நீளம் இருக்குண்ணே? ம் ம் ம். ஓகே. இது என்ன கலர்ண்ணே?
இது புளியம்போருங்க.
புளியம் போறதா கற்கா போறா?
கடுக்கா போர் வேற, இது வந்து புளியம்போரு.
வேற புளியம் போறது தானே?
ஆமாம், இது புளியம்போரு.
சரி ஓகேண்ணே. உங்க நம்பர் சொல்லுங்க.
99 44 82 32 70 இதான் என் நம்பரு.
ம் ம். ஓகேண்ணே. Okay thank you.